ரெவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில். திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரூர், செப்டம்பர் பதினேழு மாலை ஐந்து மணி முதல் அனைவரும் வருக.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அமித்ஷாவிடம் ரொம்ப கராராகவே பேசிவிட்டாராம் எடப்பாடி டெல்லியில். இது ஒரு பக்கம். இன்னொரு புறம் சென்னை ஈசிஆர் ரிசார்ட்டில் அண்ணாமலை பேசிய பேச்சால் பாஜகவே அதிர்ந்து கிடக்கிறதாம். ஆக எதிர்பாராததெல்லாம் நடந்திருக்கிறதா என்றால் ஆமாம் என்கிறது தகவல்கள். செங்கோட்டையனை தொடர்ந்து டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. டெல்லிக்கு எடப்பாடி போன நேரத்துல சென்னையில பாஜகவுடைய மிக முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறதே, அதை முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். சென்னையிலிருந்து இன்று காலை Edappadi Palaniswami, K P Munusamy, S P Velumani என ஒரு டீமே டெல்லி போனது. இங்க சென்னை ஈசிஆர் ரிசார்ட்டில் சிந்தனை அமர்வு, கலந்துரையாடல் என பாஜகவுடைய சீரியஸான ஆலோசனை கூட்டமும் நடந்திருக்கு. பாஜகவுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் கலந்துகிட்டதுனால இந்த கூட்டம் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அதனாலேயே டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த அண்ணாமலை கூட பிற்பகல்ல இந்த கூட்டத்துல கலந்துகிட்டாரு. காலையில நடந்த கூட்டத்துல கலந்துக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இங்க சென்னையில நடந்த கூட்டத்துல அண்ணாமலை என்ன பேசினாரு? பாஜக கூட்டத்துல என்னதாங்க நடந்தது? திமுக, அதிமுக, விஜய் கட்சிகளுடைய எலெக்ஷன் பணிகளை விவரித்த அண்ணாமலை பல புள்ளி விவரங்களையும் சொல்லியிருக்கிறாரு. திமுக தலைவரான சி எம் ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலில் திமுக எங்கெல்லாம் தோற்று போனதோ, கடுமையான போட்டிகளை எந்த தொகுதிகளில் சந்தித்ததோ அந்த தொகுதி நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து பேசியிருக்கிறார். அப்போ திமுக மாவட்ட செயலாளர்களை கூட ஸ்டாலின் உள்ள விடலையாங்க. தோல்விக்கான காரணம் என்ன என்பதை வெளிப்படையா சொல்லுங்க, இங்க யாரும் இல்ல, தயக்கம் வேண்டாம், ஜெயிக்கணும், அது ஒண்ணுதாங்க குறி அப்படின்னு சொல்லி பேச வச்சிருக்கிறாரு. உண்மையான காரணங்களையும் அவர்கள் வாயிலிருந்து வாங்கிவிட்டாராம். ஒவ்வொரு தொகுதி நிர்வாகியிடமும் அந்த தொகுதியை பற்றி ஏராளமான கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கியிருக்கிறார் ஸ்டாலின். அப்படி ஒரு அணுகுமுறையை அவர் வச்சிருக்கிறாரு. அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமியும் அடிக்கடி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி ஆலோசனை நடத்துறாரு. இப்போ தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறார். திராவிட கட்சிகள் இந்த மாதிரி பயணம் செஞ்சாங்கன்னா நடிகர் விஜயும் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. இன்னொரு பக்கம் தேமுதிக, பாமக என எல்லா கட்சியுமே ஒவ்வொரு முழக்கத்தை முன்வைத்து களத்துல இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பாஜக கவனத்துல வைக்கணும்னா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆக நம்ம தலைவர் ஆக்டிவா இல்லைன்னு அண்ணாமலை சொல்லாம சொல்றாரு பாரியா அப்படின்னு பாஜக நிர்வாகிகள் கிசுகிசுத்து கொண்டனராம். அது மட்டும் இல்லைங்க, பவர் பாயிண்ட் ஸ்லைடெல்லாம் போட்டு வாக்கு சதவீதம் ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு புட்டு புட்டு வச்சுட்டாராம் அண்ணாமலை. திமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீதத்துக்கு அதிகமான ஓட்டு கிடைக்கலாம்னா, நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. நாற்பது வயது ஆகாதவங்க அவங்கெல்லாம். இவங்க ஓட்டெல்லாம் எங்க போகும்? சீமான் ஆறு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்குவார். விஜய் கட்சிக்கு எட்டு சதவீதம் முதல் பனிரெண்டு சதவீதம் வரை ஓட்டு கிடைக்கலாம். பொதுவா திமுக அப்புறம் நம்ம கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி இதுக்கெல்லாம் வெளியே இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரை ஓட்டுகள் இருக்கு அப்படின்னு பல புள்ளி விவரங்களை சும்மா அடுக்கிட்டாராம். இவர் இப்படி பேசினதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் அமைதியா இருக்க முடியாதுல்ல. அவரா தன்னிலை விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாரு. நானும் டிடிவி தினகரன்கிட்ட பேசிக்கிட்டு தாங்க இருந்தேன், அமித்ஷா ஜியிட கூட பேசினேன், பொன் ராதாகிருஷ்ணன்கிட்ட கூட பேச சொல்லியிருந்தேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு கூட்டணியை விட்டு விலகிறதா தினகரன் அறிவிச்சிட்டாரு, நான் என்ன செய்யறதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிறகு பாஜக நிர்வாகிகளான கரு நாகராஜன், கருப்பு முருகானந்தம் போன்றவர்கள் தென் மாவட்டங்கள்ல நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா ரொம்ப சிரமம் தான் அப்படின்னு வெளிப்படையாகவே வருத்தப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் கரு நாகராஜன் பேச தொடங்கும் போது அண்ணாமலை அவர்களே அப்படின்னு பழக்க தோஷத்துல சொல்ல, அப்போ குறுக்கிட்ட பி எல் சந்தோஷ் அண்ணாமலை தான் இப்ப இந்த கூட்டத்திலேயே இல்லையேங்க அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கிறாரு. பாஜக மாநில செயலாளர்களில் ஒருவரான கராத்தே தியாகராஜன் பேசும்போது நம்ம கூட்டணியில டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப பெரிய பலம் அப்படின்னு அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு. அத்துடன் அரசு அதிகாரிகளிடம் கூட திமுக ஆட்சிக்கு எதிரான போக்கு தாங்க இருக்கு, ஒரு மாற்றம் தெரியுதுங்க அப்படின்னு சுட்டி காட்டியதை அனைவரும் உன்னிப்பாக கேட்டிருக்கின்றனர். அதற்கு பிறகு ஒரு கலந்துரையாடல் மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாம். அப்போது நயினார் நாகேந்திரன் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ரூபாய் பதினைந்து கோடியை திமுக ஒதுக்கி இருக்குங்க அப்படின்னு சொல்ல, அப்போ உடனே குறுக்கிட்ட கராத்தே தியாகராஜன் பதினஞ்சு கோடி இல்லைங்க இருபது கோடி கொடுத்து அனுப்பிடுச்சு திமுக, அதெல்லாம் அந்தந்த தொகுதிகள்ல பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. டால்பின் ஸ்ரீதர் பேசும்போது நடிகர் விஜய்க்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுறது ரொம்ப பெரிய விஷயங்க அப்படின்னு சொல்ல, நடிகர் சரத்குமார் உடனே குறுக்கிட்டு கூட்டம் கூடுறதை வச்சு எல்லாம் கணக்கு போட தேவையில்லைங்க, ஏன்னா கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறாது அப்படின்னு அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு. உடனே சரத்குமாரின் பேச்சை ஆமோதித்த கராத்தே தியாகராஜன் ஒரு விஷயத்தை பகிர்ந்துகிட்டாராம். அதாவது சரத்குமார் சொல்றது சரியாதான் இருக்கும், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறுல சரத்குமார் தமிழ்நாடு முழுவதுமே சுற்றுப்பயணம் போனாரு. அப்போ ஒரு லட்சம் பேர் கூடுனாங்க. அந்த தேர்தல்ல பர்கூர்ல ஜெயலலிதா தோற்பார் அப்படின்னு மூப்பனாரு கலைஞர்கிட்ட கூட சரத்குமார் சொன்னாரு. ஆனா அன்னைக்கு கலைஞர் கூட நம்பல, அதெல்லாம் நடக்காதுங்கன்னாரு. ஆனா ஜெயலலிதா தோத்தாரு. அதனால சரத்குமாருடைய கணிப்பு எப்பவும் சரியாதான் இருக்கும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. அதே போல நடிகர் சரத்குமார், நடிகை குஷ்பு இவங்களையெல்லாம் நம்ம முழுமையா பயன்படுத்தணும். நடிகர் ராதாரவி கூட வீட்டில தான் இருக்கிறாரு, அவரையும் நம்ம பயன்படுத்திக்கணும்னு ஆலோசனை சொல்லி இருக்கிறார் கராத்தே தியாகராஜன். இவங்க பேசி முடிச்சோன்ன தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்பவே பொங்கிட்டாங்களாம். பீகார்ல வாக்கு திருட்டுன்னெல்லாம் காங்கிரஸ் பேசுது, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது ஏன் தொகுதியிலே இருபதாயிரம் ஓட்டு காணாம போயிருச்சுங்க அப்படின்னு ஆவேசப்பட்டிருக்கிறார். சென்னை இசிஆர் அக்கறை ரிசார்ட்டில் நடந்த இன்றைய பாஜகவுடைய கூட்டத்துல பெரும்பாலானோர் பேசியது அதிமுக பாஜக கூட்டணியில டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை அனைத்தையுமே பி எல் சந்தோஷ் ரொம்ப கவனமா கேட்டு குறிப்பெடுத்து கொண்டாராம். இந்த கூட்டத்துல அண்ணாமலை காலையில கலந்துக்காம இருந்தது, பிற்பகல்ல கலந்துகிட்டது, இதை எல்லாத்தையும் வைத்து வழக்கம் போல அண்ணாமலையோட வார் ரூமும் அன்பு கூட்டமும் பாஜகவினரும் சமூக வலைத்தளங்கள்ல வெட்டுக்குத்து ரேஞ்சுக்கு விளையாடுறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, டெல்லி மேட்ரு எப்படி அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். டெல்லியில அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி என்ன சொன்னாராம்? டெல்லி போன எடப்பாடி பழனிசாமி துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனை அதிமுகவுடைய K P Munusamy, S P Velumani, Thambidurai, எம்பிக்கள் சி வி சண்முகம், இன்பதுரை எல்லாரோடையும் போய் சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா தமது இல்லத்திலேயே எடப்பாடி உள்ளிட்ட அதிமுக தலைவர்களுக்கு மதிய விருந்து கொடுத்தாராம். டெல்லியில அமித்ஷாவை மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனை இயக்கும் நிர்மலா சீதாராமன், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவையும் எடப்பாடி சந்தித்து பேசியிருக்கிறார். அமித்ஷா கிட்ட என்ன பேசினார் எடப்பாடி என டெல்லி பாஜக வட்டாரங்கள்ல நம்ம விசாரிச்ச போது டிடிவி தினகரன், சசிகலா இவங்களையெல்லாம் அதிமுகவுல சேர்க்கவே முடியாதுங்க. அதே நேரத்துல பாஜக கூட்டணின்னு வரும்போது டிடிவி, ஓபிஎஸ் இருக்கிறத பத்தி நீங்க தான் முடிவு பண்ணணும், அது பாஜக கையில தான் அப்படின்னு திட்டவட்டமாகவே சொல்லிவிட்டாராம். இதுதான் இப்போதைக்கு வந்த தகவல். ஆனா இந்த பக்கம் எடப்பாடி டெல்லி போன நிலையில தினகரன் ரொம்ப கொந்தளிச்சிட்டாரே. சென்னையில நேற்று அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்துல பேசின எடப்பாடி செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரையும் வச்சு வெளுத்துட்டாரு. அதுக்குதான் தினகரன் இந்த ரியாக்ஷனை காட்டியிருக்கிறாரு. இன்று வெளிப்படையாகவே பிரஸ் மீட்டை கூட்டி மனசில் இருந்ததையெல்லாம் கொட்டிட்டாரு தினகரன். சசிகலாவோ எடப்பாடி பேசியதை திரும்ப திரும்ப போட்டு கேட்டிருக்கிறாங்க. என்ன இவர் இப்படி பேசுறாரு, ஒரு முடிவு எடுத்துட்டு தான் பேசுறாரு போல இருக்கு, நம்மவும் எவ்வளவுதான் இறங்கி போய் பேசுறது, அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆக அதிமுகவில் அடுத்தடுத்த ஆட்டங்கள் தயாராகவே இருக்கு.
ரவஞ்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில். திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஐந்து மணி முதல் அனைவரும் வருக.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.